vikravandi தேர்தலில் தேர்தல் ஆணையம் என்று ஒன்று இல்லாமலே இந்த தேர்தல் நடைபெற்றது. திமுக பணத்தை வாரி இறைத்து பாமகவை தோல்வியடைய செய்திருப்பதாக பாமக வழக்கறிஞர் பாலு செய்தியாளர் சந்திப்பில் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் நடத்திய போரில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்ட சி அன்புமணி அவர்கள் பெற்றிருக்கிறார். இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். காரணம், இந்த இடைத்தேர்தலில் தேர்தல் ஆணையம் என்பது ஒன்று இல்லாமலேயே இந்த தேர்தல் நடைபெற்றது. திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை வாரி இறைத்தார்கள். அதன் மூலமாக நாங்கள் வெற்றி பெற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது நம்பிக்கை வைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியிற்கு ஆதரவாகவும் எங்களுடைய வேட்பாளருக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளை அளித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேர்தலில் ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இடைத்தேர்தல் நடத்துவதற்கு அவர்கள் முன்வருகின்ற பொழுது ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய அதிகார அத்துமீறல்கள், தில்லுமுள்ளுகள், அவருடைய பண விநியோகத்தை கட்டுப்படுத்துவதற்கு முழுமையாக தேர்தல் ஆணையம் தோற்று போய்விட்டது இந்த தேர்தலில்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.